இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய கிடைச்சிருக்கு இறுதி சடங்குகளில் கலந்து கொண்டவர்கள் பதினைந்து லட்சத்திற்கும் மேலானவர்கள் என்பதே சொல்லி இருக்காங்க இதுவரைக்கும் இது மாதிரி ஒரு எமோஷனல் பாசமான ஒரு பிரவுட் முதல் முறையாக தமிழ்நாடு பார்த்திருக்கிறது அதற்கு நமது கேப்டன் அவர்கள் செய்த தர்மமும் அவருடைய நல்ல எண்ணமும் அனைவருக்கும் உதவி செய்த அந்த இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களே இன்னைக்கு வந்து பூ தூவி அவரை நிச்சயமாக செல்லக்கூடிய அளவு வாழ்த்திய அனைத்து பேருக்கும் என்னுடைய இரண்டு கரம் கூப்பி நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க எல்லாரையும் உங்க உள்ள விடணும்னு தான் எனக்கு ஆசை உங்க எல்லாருக்கும் தெரியும் நம்மளுடைய க அதுவலகம் மிகவும் சின்ன இடம் அதனால இன்னைக்கு முதலமைச்சர் அமைச்சர்கள் விஐபிஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க அதே மாதிரி இந்த இறுதி சடங்கில் பங்கேற்க வந்திருந்த நமது ஏடிஎம் கே அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் ஜி கே வாசன் அவர்களுக்கும் அதே போல ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுக்கும் கவர்னர் அவர்களுக்கும் ஒன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் எல்லாருமே நான் விட்டு தப்பா எடுத்துக்காதீங்க அத்தனை பேருக்குமே தேமுதிக சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேப்டனுடைய இந்த இறுதி சடங்குக்காக கண்டோலன்ஸ் அவரது சார்பாகவும் அவரது குடும்பத்தின் சார்பாகவும் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் அவருக்கு தேமுதிக சார்பாக கேப்டன் சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சிருக்கோம் அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்கும் அதாவது இப்போ நீங்க எல்லாரும் வெளியிருந்து கேட்டிருப்பீங்க அரசு மரியாதையுடன் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க நமது தலைவர் அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய உரிய மரியாதைக்கான அந்த நல்ல அடக்கம் நடந்து இருக்கிறது அவரை வந்து இன்னைக்கு நம்ம சந்தன பேலையில வைத்து சிறப்பான முறையிலே நமது தலைவர் அவர்களை நாம் உடல் அடக்கம் செய்திருக்கிறோம் உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் தலைவருடைய கையில என்னைக்கு நம்ம கட்சி மோதிரம் போட்டிருப்பாருல்ல அது அவர் கையிலயே இருக்கட்டும் அவருடைய அவர் ஆரம்பிச்ச இந்த கட்சி அந்த மோதிரம் என்றைக்கும் தலைவர் கூடவே இருக்கட்டும் சொல்லி அந்த மோதிரத்தோடையும் அந்த கட்சி வேஷ்டினோடுதான் நம்ம தலைவர் அவர்களை இன்னைக்கு நல்லடக்கம் பண்ணியிருக்கோம் அதனால உங்க எல்லா தொண்டர்களுக்கும் என்னுடைய உங்கள் பணிந்து என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் இழந்து இருக்கிறோம் ஆனாலும் நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது தலைவருடைய கனவை நிச்சயமாக வெற்றி பெற செய்து அந்த வெற்றி கனியை அவர் அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கும் நாள்தான் தேமுதிக

இருபத்தி நான்கு மணி நேரம் விளக்கேறிச்சு டெய்லி பூ அலங்காரம் செய்து அவருக்கு டெய்லி நம்ம பூஜை செய்து ஒட்டுமொத்த தொண்டர்களும் வந்து அவரை வழிபடக்கூடிய ஒரு கோயிலாக நிச்சயமாக நாம மாற்றம் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன் அதனால இவ்வளவு நாள் ரெண்டு நாட்கள் எங்களுடனேன்னு நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து தலைவருடைய இறுதி பயணத்தை நல்லபடியாக நம்ம முடிச்சிருக்கோம் நிச்சயமாக தலைவர் எங்கேயும் போயிரல நம்ம கூட தான் இருக்கிறாரு நம்மளில் ஒருவராக நமக்குள்ளதான் நம்ம தலைவர் இருக்கிறார் என்பதை நீங்க எல்லாரும் நினைங்க அவரு நிச்சயம் வானுலகத்துல இருந்தாலும் சொர்க்கத்துக்கு தான் அந்த ஆத்மா போயிருக்கும் கர்ணன் அவரு அதனால அங்கிருந்து நம்மளை வாழ்த்துக்கிட்டு தான் இருப்பாரு ஒவ்வொருவரையும் அவர் வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பார் என்பதை நிச்சயமாக இந்த நேரத்துல சொல்றேன் அதனால உங்க அத்தனை பேருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் தொண்டர்கள் எல்லாரும் தொண்டரணி எல்லாம் நான் சொல்ல முடியாது அத்தனை இருகரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி நம்ம கேப்டன் பயணிச்சது கலைத்துறையில் இருந்தும் பல்வேறு பேர் வந்து கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி இருக்காங்க எனவே உலகை சேர்ந்த அனைவருக்குமே தேமுதிக சார்பாக இந்த நேரத்தில் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே யார் பேராவது விட்டு போயிருந்தா தப்ப

அவருக்கு சமர்ப்பிப்போம் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து உறுதிமொழி ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்